என்ன நடந்தையா?
கொண்டு கவுசி போட்ட கையான கடுப்பு வாங்கி கொடுக்க முடியும்.
ஆ
ஆயிரம் புண்ணியம் கிடைக்கும்.
ஐயோ.
கக்கா ஒரு உடுப்பு கழுவணும், பாத்ரூம் உடுப்பு கழுவணும், சேலை திண்ணூறு சந்திரன் வந்து சவுக்கரம் சோப்பு முழுவதும் திருப்பி திருப்பி கொடுக்கணும்.
இப்போ ஒரு குழந்தை மாதிரி தான் பார்த்து கொள்றீங்க நீங்கள். அப்போ ஒரு நாள் ஒரு நாள் கூட மனம் உடைஞ்சது இல்லை.
ம்
என்ன எந்த மலையோ
முடியாது. அப்படி அப்படி எனக்கு ரெண்டு இதாக இருந்தாங்க. காலையில் எழும்பி அவக்கு அவளை வேலை முழுவதும் சுடுதண்ணி வச்சு தேத்தண்ணி டீயை ஊற்றுவேன், பாத்திரம் ஊற்றுவேன், சாப்பாடை வாங்கி வந்து கொடுப்பேன், மற்ற சுத்தப்படுத்துவேன், சட்டி பானையெல்லாம் கழுவி வழியாக எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு.
ம் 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 எப்பயாச்சும் நீங்கள் நினச்சிருக்கீங்களா நான் இன்னொரு திருமணம் செய்யணும்னு சொல்லி நினச்சிருக்கீங்களா? நினைக்கல.
இல்லை நினைக்க மாட்டேன்.
ஒரு நாள் ஃபுல்லாக அவ விட்டு எப்பயாச்சும் இருந்திருக்கீங்களா நீங்கள்?
அத்துவா ஓ இல்லை இருக்கல
இருந்தே இல்லை. இவ்வளோ காலத்துக்கு இருந்ததே இல்லை.
ஏய் தொடங்க மாட்டேன். நான் பறந்து வந்து வந்து மனைவி நாங்கள் போவோம். பேர பேர சொல்ல மாட்டேன்.
உங்களை மனையண்டா பேசுறது, நீங்கள் அவ என்னண்டு கூப்பிட்றது?
என்ன நான் மலர் ரெண்டாங்க இப்போ மலர் செத்தாலும் நாங்கள் ரெண்டு தான் ஊற்றி சாகுவோம்.
என்னண்டு? வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதனன்.
kjthiva
okay, ஆள் வந்து வந்து சேர்ந்துட்டார். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
உண்மையாக வந்து இப்படிலாம் சொல்லியிருப்பான் அனுசான் அப்படி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி.
ம் ம்
திடீர்னு உண்மையாக அங்கேருந்து போனோம் சொல்லி இந்த இந்த கொழும்புக்கு செக்கப் போகணும் போகணுன்ற மாதிரி அவள் செக்கப் போனாங்க.
ம்
எல்லாமே முடிஞ்சு அது சம்மந்தமான வீடியோ வந்து இப்போ இப்போ ஓரளவு கொஞ்சம் ஓகே இருக்கிறான்.
ம்
செக்கப் எல்லாம் பார்த்து நாங்கள் அதில் நெகட்டிவ்னு தான் சொன்னவங்க.
ம்
அப்புறம் வந்து அதுக்கான டேப்லெட் அண்ட் மருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு திரும்ப ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து உண்மையிலே நிறைய பேர் கேட்டிருந்தவங்க அந்த இப்படி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி.
ம்
அதான் இப்படிலாம் சொன்ன மாதிரி எது எந்த வித உறுதிப்படுத்தம் இல்லாமல் வந்து நம்ம சொல்லல இந்த பிரச்சனையை வந்து அது
சொல்ல இயலாது. ஏடா இப்போ நாங்கள் ஒன்றா வந்து சொல்லிவிட்டு நாளைக்கு உண்மையில் ரிப்போர்ட் வந்து திருப்ப அதில் இருக்க ஒரு விளக்கத்தை சொல்லும்போது ஏன் தம்பி நீங்கள் மாற்றி மாற்றி கதையை சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க.
மாற்றி யா அதை தாண்டி வந்து அவர் அவர் சொல்கிறது வந்து பெட்டராக இருக்கும்.
பெட்டராக இருக்கும்.
அப்போ கண்டிப்பாக வந்து அனுசான் அவன் சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவான்.
ம் அப்படி
இதுதான் நிதி சம்மந்தமான அப்டேட். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா
அம்பாறை மாவட்டத்தில் மத்திய முகாம் பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வயசான காலத்தில் வந்து சின்ன வயசுல வந்து தன்னோட மகனோரால் வந்து திருமணம் பண்ணிட்டு போயிட்டாராம். இப்போ அவங்கள வந்து பார்க்குறது இல்லை. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு உடம்பு முடியாத நிலையில் அந்த ஐயா வந்து வீடு வளவுகள் அந்த வேலைகளுக்கு போய் வந்து இப்போ பார்த்துக்கொள்கிறாரு. அப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. அந்த அம்மா வந்து வெளியிடங்களுக்கு கொண்டு போய் கொண்டு வரதுக்கான வீல் சேர் உதவி ஒன்று சொல்லித்தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு உதவியை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். ஓகே, உண்மையில் வந்து நாங்கள் அதிகம் வந்து அவங்கள்ட்ட விசாரிக்கல, ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் கேட்டறிஞ்சோம். உண்மையில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம இன்னும் என்னெல்லாம் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. ஓகே, உண்மையில் வந்து மத்திய முகாமில் அது எத்தனாவது உதவின்னு சொல்லி தெரியல. ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஒரு உதவி பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த இப்போ அஞ்சு ஆறாவது உதவியாக வந்து அப்படி தாண்டி போய்கொண்டே இருக்குது.
உதவியாக வந்து
இதுதான் வந்து ஐயாவோட வீடு. வளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தனி ஒரு ஆளாக வந்துட்டு நீட் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த வளவையும் பார்க்கணும், மனைவியையும் பார்க்கணும், வேலைக்கும் போகணுமென்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள தான் அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். ஐயா வணக்கம், எப்படி சுகமா?
வணக்கம். நல்ல சுகம்.
ஓகே, காலையில் சாப்பிட்டீங்களோ?
காலம்பரை சாப்பிடவே இல்லை.
ஏ சமைக்கலையா பண்ணும்?
சாப்பாடு சமைக்கணுமே.
நாங்கள் இப்போ நம்பி வந்து நாங்கள் நீங்கள் சமைச்சிருப்பீங்க, நாங்கள் வந்து சாப்பிட்டு போகலாம் டோலி. அவ்வளோ தூரம் வந்தோம்,
யார் ஐயாவை சமைக்கிறீங்க?
ஆ
அவ்வளோ தூரம் வந்தோம்.
நீங்கள் யாரை சமைக்கிறீங்க?
ஐயோ இல்லை,
ஆஹா,
ம் அப்போ அம்மாவுக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்கல?
நான் தான் செய்கிறேன் உங்களுக்கு. இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல.
இடிய இடியப்பம் இடியப்பம் கேட்டால் பனாண்டி என்ன டீ ஒன்று கொடுக்க குடிக்கிறீங்க.
காலையில் கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன சாப்பாடு? ஆ குடிச்சிட்ருக்கா.
நீ பயலைக்கு சமைச்சி அது டைம் போய் திரும்ப
ஆ அப்போ இன்றைக்கு தொழிலுக்கு போகல?
இப்படி போய்
இன்றைக்கு போகல. ஓகே, ஐயா வந்துட்டு அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நீங்களா? அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்ததா? சாரி, இவங்க அறுபத்தி ஒன்று, அம்மா தான் வந்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு.
அறுபத்தொன்று.
ஓகே, அப்படியே வந்து உள்ள வந்து காட்டுறோம் பாருங்க.
அம்மா கதைப்பாக கொஞ்சம்
என்னது அம்மா?
காது கொஞ்சம் கேட்கற குறைவு.
ஆஹா,
கதைப்பாங்களோ?
பெரியத்தமாக கதைக்கும் அப்பா விளங்கு.
தூங்கிட்டே இருக்கிறாங்களா?
என்ன நடந்த ஐயா?
அது இல்லை, கக்கூஸ் கக்கா போகிற பிரச்சனை.
ம்
அது வந்து போயிட்டு பவுரு கொஞ்சம் இதாக இருக்கும் ஊதுற பாத்ரூம் கூட போகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்படி
இப்போ எவ்வளோ காலமாக அந்த பிரச்சனை?
தொண்ணூறாம் ஆண்டு பிரச்சனையோ பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு பிறகு நான் இந்த அகதியாக போய் வந்து இங்கே வருத்தம் இல்லை.
தொண்ணூறாம் ஆண்டா?
அப்படி அப்போ இருந்து போகிறீங்க இதே கட்டியில் உடத்த விடுக்காது.
ஓ எல்லா இடம் கொண்டு போனேன். ஆஸ்பத்திரி, கல்வி ஆஸ்பத்திரி, மருத்துவத்தை எல்லாம் கொண்டு போனேன். சரியில்லை.
அது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ பார்த்து கொள்றீங்க.
பார்க்குறேன், அவன் நான் தான் பார்க்குறேன். பா இந்த வாடு அமிர்தம் பாருங்களேன், கோலத்தை பாருங்கள்.
ஒரு நாள்
அப்படி உடுப்பு கடி அடி ஏலா கக்கா போகிற உடுப்பு கழுவணும், பாத்ரூம் உடுப்பு கழுவணும், சேலை திண்ணூறு வந்து சந்திரன் வந்து சவுக்கரம் சோப்பு முழுவதும் தீ தீ கொடுக்கணும்.
இப்போ ஒரு குழந்தை மாதிரி தான் பார்த்து கொள்றீங்க நீங்கள் அப்போ.
ம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
ஆனால் இப்படி என்ன உண்மையில மனைவியில நல்லா இருக்கும்போதே திருமணம் பண்றாங்க எல்லாரும்.
ம்
ஒரு கக்கா போனாலும் ஒரு
ஆனா அவரு தன்னை குழந்தை மாதிரி பார்த்து கொள்றாங்க.
இப்படி இப்படி டைமில்.
விளம்புற அம்மா
கக்கா போய்
காணுமா?
இந்த ஒரு கக்கா போய் பக்கத்தில் போய் கிடந்து கக்கா போய் கிடந்தாலும் யாரும் கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க, மனக்கு வேண்டாம் சொல்லுவாங்க.
ம்
அது நான் அப்புறம் தள்ளி போட்டு எல்லாம் போட்டு கழுவி கழுவி விழுப்பு மாற்றி சூக்குறேன் கஷ்டம். நான் அதில் வச்சு ஏற்றி தான் இங்கே அதை விரட்டணும்.
ம் ம்
அப்புறம் படுப்பாகும்.
ம்
சாப்பாடும் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்.
நீங்கள் தீத்தி விட்ற நீங்கள் எப்படி?
இல்லை கொடுத்தா கொஞ்சமே சாப்பிடுவோம்.
சரி, இப்போ உங்கள் உங்களோட பிள்ளைகள் எல்லாம்
அதில் வச்சா ஒரு அம்மா கல்யாணம் கட்டி அவர் கொடுத்தது கல்யாணம் கட்டி அப்புறம் வாடகையில் பார்க்குறேன் இல்லை.
தான்
இப்போ அவர் கல்யாணம் கட்டதுக்கு ஒரு நாளும் வரல.
உடுப்பு தந்து உடுப்பு
என்ன சொ என்ன சொல்கிறாமா என்னண்டு கேளு
என்னம்மா
நீ கேட்க
கேளுங்க.
என்ன என்னன்னு கேட்காரு.
சாப்பிடலையா நீங்க?
நம்ம
ஏன்
அப்படி
அவர் சாப்பாடு தரலையா?
தந்தா அப்படியே நம்ம குச்சி
அப்ப சாப்பிடலையா? இப்படித்தான் பேசுவா அவ.
அப்படிதான் கேட்கும் சத்தம் விளங்காது.
இந்த அப்படி வேகமானே
ஆ ஆ. இப்ப என்ன செய்யுது உங்களுக்கு?
இந்த மூச்சர் கொண்ட
பெரியதமா கதை என்ன கேட்காரு பெரியதான்.
மூச்சு.
மூச்சாடு கொண்ட கவுச்சி கொண்ட கையால கடுப்பு
ஆ ஆ.
ஆ நீ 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 நீங்கள் நிறுத்துவோங்க, நீங்கள் நிறுத்துவோங்க.
நீங்க நீங்க தூங்குங்க, நீங்க தூங்குங்க.
முக்கியம் எல்லாமே கல் வண்டி அதான் முக்கியம்.
ம் ம் கண்டிப்பாக உண்மையாக வந்து இப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன உதவிக்காக வந்தேன்னு சொல்லி சொன்ன
சோமாக்கி
நாங்கள் டியூட்டி போனாலும் தள்ளி இது கொண்டு போவோம்.
மெயினாக வந்து யா நீ நீங்களே சொல்லுங்கள் வந்து
நான்
சோமாக்கி
என்ன உதவி எங்கள்கிட்ட கேட்டிருந்த நீங்கள்?
உங்கள்கிட்ட இந்த இது ஒன்று கேட்டாங்க தள்ளி வண்டி மற்ற சின்ன சின்ன உதவியில் கொஞ்சம்
ம்
சோமாக்கி
கஷ்டம்
யா
கொடுங்க.
எல்லாம்.
அதுக்காக தான் வந்த நாங்கள்.
ஆயிரம் புண்ணியம் கிடைக்கும்.
வீல் என்னம்மா
என்ன?
சோமாக்கி கொடுங்க மணி ஆயிரம் புண்ணியம் கிடைக்கும்.
ஐயோ சரி.
சோமாக்கி விடையா?
ஹலோ.
சோமாக்கி விளையாட்டம்
கோ என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல உண்மையில. இதுக்கான சில இது வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் சொல்லியிருப்பாங்க தானே. அப்போ ஐயாட்டி நம்ம இருந்து விளக்கம் அதை பற்றி பேசுவோம்.
ஏதாவது இப்போ இப்போ என்ன இதை மையம் கல்றீங்களா நாம் என்ன செய்யுது உங்களுக்கு?
தலை சுத்துதா?
ஓ
அப்படி மூணு இப்போ பார்க்குறது வந்து இப்போ உங்களோட வயது போன மாதிரி இருக்கா என்ன?
கடும் வயசு நம்ம இருக்கு. இப்போ எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு மாதிரி இருக்காங்க.
இல்லை உண்மையாக வந்து இப்போ தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து பார்த்து கொண்டுலன்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன் நான் வந்து இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ மனைவிக்கு ஏழான்னு சொல்லி கணவர் விட்டுட்டு போகிறது, கணவருக்கு ஏழாண்டா மனைவி விட்டுட்டு போகிறது, நிறைய இருக்குது.
ஆ ஓ ஓ சரி ஓ ஓ ஓ நாங்கள் அப்படி விட மாட்டோம், நான் விட மாட்டேன்.
அப்போ நீங்கள் வந்து
அந்த மாதிரி தான் பார்க்குறோம். நேசமாக தான் இப்போ நான் ஓடுறேன்.
இப்போ
என் வேலைக்கு சில நேரம் வேலையாட்டு பறந்து வந்துடும். பறந்து வந்தால் என்ன சாப்பிட என்ன குடிக்க உனக்கு என்ன வேணும் பண்ணி அதை கேட்பாவும். டக்குன்னு கடைக்கு போடுவேன். அதை பண்ணி சோடா சாமான் பண்ணி கொஞ்சம் கொடுப்பேன்.
ஒரு நாள் ஒரு நாள் உங்களோட மனம் உடைஞ்சது இல்லை என்ன எந்த மனைவிக்கா?
முடியாது. அப்படி அப்படி எனக்கு ரெண்டு இதாக இருந்தாங்க, பாசமாக இருந்தாங்க.
ம் ம் இப்போ ஏன் இப்போ இந்த இந்த வருத்தம் என்னதுக்கா வந்தது திடீர்னு?
சின்ன பருவத்தில் இருந்தான் கல்யாணம் கட்டி மொத்தம்
வருத்தம் என்னதுக்கா வந்தேன்னு சொன்னோம் ஹாஸ்பிட்டல்.
திடீர்னு எப்படி வந்து
ஏற்கனவே வருத்தத்தை முத்த விட்டாவும் ப்ரைவேட்டாக போனோம்.
ஆ
அதுக்கும் சரி விடலை, காசு கட்டியும் செலவழிச்சு அதுவும் சரி வரல. சொன்னாங்க டாக்டர் என்ன நீங்கள் வீட்டை கொண்டு வைங்க, இதுக்கட்டும் பிரச்சனை, நீங்கள் ப்ரைவேட்டை செய்யுங்க நான் சொல்கிறாங்க.
ம்
ப்ரைவேட்டு நானும் செஞ்சு செஞ்சு வரணும் தோப்படுற மாதிரி இல்லை, இப்படி தான் இருக்கு.
என்ன நோயின்னு சொல்லியிருக்கிறாங்க?
அவங்க பக்தி பிரச்சனை தான்,
ம்
பாத்ரூம் அந்த கக்கூஸ் போகாத பிரச்சனை, அது தான் குளிக்காத இருக்கணும்னு சொல்கிறாங்க. நான் முழுக்கம் தான்
திடீரென்று எப்படி வந்து ஏதாச்சும் வேற நோயில் என்ன வந்ததா?
அப்படி ஒன்று நாங்கள் எல்லாரும் கேட்டேன். நான் கிட்னி கிட்னி ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை நான் சொல்கிறாங்க அவங்க.
ம்
இதுதான் பிரச்சனையா, பக்தி பிரச்சனை, கக்கூஸ் போகாத பிரச்சனை உண்டு, குடிக்கலாம் குடிக்கலாம்
ம்
ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசுவோம். சரிம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க சரிங்களா? நாங்கள் ஐயா கூட பேசுகிறோம், நீங்கள் தூங்குங்களா?
நித்திர போங்க நீங்கள்.
படுக்கலாம், படு படுக்கலாம்.
விலங்கு இல்லை.
ஏன் தராணியோட இல்லை?
கழுவி போட்டு எல்லாம் கழுவி
ஆ, கழுவி போடுறீங்க. இப்போ ஒரு நாளைக்கு இப்போ எத்தனை நேரக்கா வந்து இப்படி நீங்கள் குளிக்க பார்க்கணும்? சம் டைமில்
அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மணி அவங்க
இல்லை, இப்போ இருந்த இல்லை டொய்லெட் அப்படி எதுவும் போனாங்க
போனால் வேண்டாம், நான் வந்து எல்லாம் செய்யணும் எல்லாம்.
சில டைமில் தெரியாதானே. இப்போ நீங்கள் டொய்லெட் போகிற டைம் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டுங்களா, இல்லை வந்து தெரியாமல் போகலாம் தானே இங்கே?
இல்லை இல்லை வெளியாக கொண்டு வரல. மற்ற வைக்கா வேறு வைக்கா இல்லை.
ம், ஆ ஓகே.
ஆமாம், வாலி கொடுத்தா கொடுத்தா போவோம்.
ம்,
நம்ம கொண்டு போகிறது மழு வெட்டி காட்டி செய்யணும் போகிறது அதே மாதிரி பாத்ரூம்கள் அப்படி தான் எல்லாம் எல்லாம்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
ஓகே, இப்போ வெளியில் வந்து பேசுவோம் எல்லாரும். ஓகே, முதல்ல வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு வந்து உங்களோட ஒய்ஃபை நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
உங்களோட திருமணம் வந்து காதல் திருமணமா இல்லை சொன்னால் வீட்டால் பார்த்து செய்தவங்களா?
இல்லை சும்மா சும்மா அதான் இல்லை.
ஆ, அப்போ
பிற அகவி முகாம் போன மாதிரி கல்யாணம் முடிக்க அகவி முகாம் இருந்த மாதிரி நாங்கள் அன்றைய போனாலே பிரச்சனைப்பட்டு இந்த மாதிரி இவ கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க.
சத்தமாக பேசுங்க, பிரச்சனை இல்லை. ஆ
எனக்கு கஷ்டம், சாப்பிட வசதி இல்லை எனக்கு அந்நேரம்.
ஆ ம் யாருக்கு?
மொத்தம் பார்க்கல, அப்பா இல்லை அம்மா எல்லாம் சரி போயிட்டாங்க. எங்களுக்கு கல்யாணம் முடிக்க நான் தான்
ஆஹா, அதான் நீங்கள் பார்த்து திருமணம் பண்ணால் இல்லை வேறு யாராச்சும் பேசி செய்தவங்களா?
எங்கள் சொந்தக்கார பொடியன். ஓ
ஆ, பேசி செஞ்சதா? எங்கே வச்சு உங்களோட திருமணம் நடந்தது?
எங்களை வச்சு பட்டிமா அந்த காரியமா பட்டிமா அதுக்குள்ள
ஆ ஆஹா, அங்கே வச்சு. இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மகன் தானா?
ஒரு ஆள் தான் அவர்.
எத்தனை வயசுல திருமணம் பண்ணவர்?
அவர் இருபத்தோரு வயசு ஓடிட்டார்.
அப்போ உங்களோட மகன் திருமணம் பண்ணும் போதெல்லாம் வந்துட்டு உங்களோட மனைவிக்கு தான் நிலைமையா?
ஓ ஓ இங்கே அந்த ஓ
ஆ, இப்படித்தான். ஓகே.
ஆக்கிற மேய்க்கிற இருக்கிற இங்கே இருந்த அப்புறம் போய்த்தார்.
ஆ
கல்யாணம் பண்ணி போய்த்தார்.
ஓகே. அப்போ இது வரைக்கும் நீங்கள் உங்களோட மனைவி எங்கெங்கெல்லாம் கூட்டி போய் நீங்கள் காட்டியிருக்கீங்க? அதை சரிங்க, எங்கெங்கெல்லாம்?
நாங்கள் கோயில் குளத்துக்கு கூட்டி போயிருக்கேன். மண்டூர் கோயில், பிரேமம் கோயில், எல்லா கோயிலும் கூட்டி போயிருக்கேன்.
ம் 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 கோயிலெல்லாம் என்ன சொன்னாங்க?
கோயிலெல்லாம் கோயிலெல்லாம் கும்பிட மாட்டோம்.
ம் ம்
ஒரு பெரியப்பா இருந்தால் இவங்க பூஜை அதுக்கு அந்த தண்ணி கொடுப்பார் குடிக்கிறதுக்கு, ஆக்கி வைக்கிறாரு, கும்பிடுவோம்.
ம் ம்
ஒரு ஓட்டை பிடிக்கும் நாங்கள் ஏன் ஓட்டை பிடிக்க மாட்டோம், ஏற்றி விடுவோம், வீட்டை கொண்டு வரணும்.
ம் ம் ம்
வீட்டை வந்து வச்சு வைக்க வேணும் போகிறாரு. சாப்பிட மாட்டான் கொஞ்சம் பெருசாக அவ்வளோதான்.
ம் அப்போ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டி போய் என்ன சொல்லியிருக்காங்க?
கொச்சிலப்பெல்லாம் கூட்டி போனேன், கருமணியை கூட்டி போனேன்.
ம் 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 ம்
அவங்க நாங்கள் வீட்டை கொண்டு வாங்குவோம் வந்தாங்க. அப்புறம் வீட்டு வந்து பட்ஜெட் காலத்தை நம்ம வீட்டை மருந்து செய்யுங்க, கக்கா போகும், அதான் உங்களுக்கு பிரச்சனை. ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம்
உங்களுக்கு கக்காவோட பிரச்சனையும் பாத்ரூம் பிரச்சனையும் நடக்கிற பிரச்சனையும் தான், மறு பிரச்சனையும்
ம் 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 காலை என்ன பிரச்சனை நடக்கல?
நடக்க மாட்டாங்க.
ஆ
இழுத்துட்டு தான் கதைக்கு, இப்படி தான் இழுத்து போவோம், கதைக்காம போவோம், இழுத்துட்டு தான் போவாங்க கதைக்கு.
ஆ இப்போ இந்த வீடெல்லாம் கட்டினது?
வெள்ளங்கண்ண நான் இந்த நிறுவனத்தால் தண்டை நிறுவனத்தால்
ஆ ஓகே. இப்போ நீங்கள் போய் வந்து காலையில் எழும்புன அவக்கா என்னெல்லாம் செய்வீங்க நீங்கள்?
காலையில் எழும்பி அவக்கு அவடை வேலை முழுவதும் சுடுதண்ணி வச்சு தேத்தண்ணி டீயை ஊற்றுவேன், பாத்திரம் ஊற்றுவேன், சாப்பாடை வண்டி வந்து கொடுப்பேன், மற்ற சுத்தப்படுத்துவேன், சட்டி பானையெல்லாம் கழுவி வழியாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடியாக பண்ணுவேன்.
ம் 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 இந்த வள வீடு வாசல் கூட்டுறதெல்லாம்?
ஓ கூட்டுறது நான் தான், எல்லாம் நான் தான் செய்கிறேன் எல்லாம்.
ம். ம்.
அதான் தொழில் போகிற எப்படியும் பாங்கோரி மரம் ஒளிம்பி விடுவேன், சாமான் கிளம்பி கூட்டிடுவேன் எல்லாம்.
செஞ்சுட்டு எத்தனை மணி தொழிலுக்கு போகிறது? ஆஹா.
ஆறே காலுக்கு பஸ் ஒன்று இருக்கு, அதாவது சைக்கிள் என்ன சைக்கிள் அதுக்கு போவேன்.
ஆ ஆ.
ஆறே காலுக்கெல்லாம் போய்ட்டுருவேன்.
ம். போயிட்டு எத்தனை மணிக்கு வார நீங்கள்?
போயிட்டு செய்ய வேலை கிடையாது.
ம்.
இப்படி ஒன்பது மணிக்கு இங்கே இருந்து சாப்பாடு கொடுப்போம்.
ஆ ஆ.
அக்கா என்ன நான் இல்லாட்டி அவள் சாப்பாடு கொடுப்போம்.
ஆறு.
அது ரெண்டாவது சோட்டி அவள் காய்ச்சிண்டாவும்.
இவாட அக்காவா?
ஓ அது காய்ச்சிண்டா உதவி செய்ய அவள்.
ஆஹா. ஆ ஆ.
சரி நான் நான் சமைச்சு கொடுக்குறேன்.
உங்களோட மனைவிக்காக நீங்கள் செய்கிற சாப்பாடுன்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் என்னென்னலாம் செய்து கொடுப்பீங்க?
வீட்டில் நல்ல கறி ஆக்கி கொடுப்பேன். மீன்கள், இறைச்சிகள், கோழிக்கறிகள் எல்லாம் கேட்கறது ஆக்கி கொடுப்பேன்.
ம். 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 அவள் கையால் சாப்பிடுவா இல்லை?
அது சாப்பிடுவோம், கொஞ்சம் சாப்பிடுவோம், பெருசாக சாப்பிட மாட்டாவும்.
ஆஹா. அந்த மீனெல்லாம் வந்துட்டு எப்படி அவள் வெளியாக்கா கையால் இது?
நான் உடைச்சி சாப்பிடுவோம் பொறியால் இல்லாட்டி உடைச்சி கொடுப்போம்.
ம். இப்போ உங்களே மாதிரி இப்போ வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது.
அதுதான் எல்லாம் எல்லாம் அப்படிதாங்க.
இத்தனை வருஷமா.
இந்த குழந்தை ஆக்கள் என்ன அப்படி தாங்க நல்ல இடத்துக்கு போய் சேருவேன் நான்.
ம்.
அதுதான் சரி இல்லை, நான் பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க ஒருத்தரும்.
இத்தனை வருஷமாக பார்க்குறீங்க. எப்பயாச்சும் நீங்கள் நினச்சிருக்கீங்களா நான் இன்னொரு திருமணம் செய்யணும்னு சொல்லி நினச்சிருக்கீங்களா? நினைக்கல.
இல்லை, நினைக்க மாட்டேன்,
அதுதான் வித்தியாசமான ஒரு மனம்.
நினைக்க மாட்டேன்.
எவ்வளோ பேர் இப்போ இதெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு உதாரணம்.
சாலி நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒத்தி சாவோம்.
என்னண்டு
எங்கே செத்தாலும் நாங்கள் ரெண்டு தான் ஒத்தி சாவோம்.
எவ்வளோ ஒரு வார்த்தை, பெரிய ஒரு வார்த்தை உண்மையில் வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டியாங்க.
Thank you.
எப்பாச்சும் அழுதுருக்கீங்களா உங்கள்கிட்ட மனைவியிட இந்த நிலைமைகளை பார்த்து?
ஓ ஓ சமைக்கணும் ஆர்வம் கத்துவம் கிடந்து சின்ன உதவிகளை பெற மாட்டாங்க.
ம்.
ஒரு உடுப்பு ஊற போட்டாலும் சின்ன ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இடுப்பு கடுக்கும் உடுப்பு அதெல்லாம் சின்ன வயசுல ஆர்வம்.
ம்.
நான் பேருக்கு தான் பேருக்கு தான் ஆர்வம். நான் எல்லோரும் பார்த்து பார்த்து வேலை போவாங்க.
ம்.
முளைப்பேன் எல்லாம் இப்படி எல்லோரும் பார்த்து பார்த்து போவாங்க. ஒரு நாள் கக்கா அடிச்சு பகுத்தால கிடந்தோம் எல்லாம் நாங்கள் வந்து நான் தான் தூக்கி தூக்கையில் கஷ்டம்.
ம். ம். ம்.
குளம் கழுவி குளம் போட்டாலும் போட்டு அரைச்சி கழுவி குசினிக்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் கிளம்பி பண்ணி விட்டேன்.
ம். ம்.
நான் கொஞ்சம் தூக்குறா கஷ்டம்.
இப்போ நீங்கள் ஒரு நாள் இல்லைன்னா அவள் என்ன அவஸ்தைப்படுவா?
அவள் என்ன தாங்க போகும், எங்கே மணி எங்கே எங்கே வரலையா வரலையானு போகும் கத்துவாகும்.
ஒரு நாள் ஃபுல்லாக அவள் விட்டு எப்பயாச்சும் இருந்திருக்கீங்களா நீங்கள்?
ஓ இல்லை இங்கே இல்லை
இருந்தே இல்லை. இவ்வளோ காலத்துக்கு இருந்ததே இல்லை.
சரி தொடங்க மாட்டேன். நான் பறந்து வந்துடுவேன் இங்கே.
ம்.
அவள் பார்க்கவும் தான் பாவம் தான் ஒரு வந்துடுவேன்.
ம். இப்போ அவள் ஆசைப்பட்டு ஏதாச்சும் உங்கள்கிட்ட கேட்குறா இருந்தால் என்னெல்லாம் கேட்பா அவ?
இல்லைங்கப்பா.
என்ன கேட்பா?
இந்த மாப்பட்டி சாமான் இந்தியா பட்டி இந்த அள்ளி மா அது எல்லாம் கேட்பாவும்.
ம். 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 கூடுதலாக அவக்கு எப்படி இந்த பொழுதுகள் போகிற? அவள் அப்படியே படுத்த படுக்கையிலேருந்து எப்படி அவக்கு பொழுதுகள் போகிற?
டிவியை போட்டால் டிவிக்கு வர மாட்டாவும்.
ஆ.
வேலை சிறைச்சி வந்து அந்த வாசப்பள்ளிலேருந்து கொஞ்சம் பார்ப்பாவும்.
ம்.
மஞ்சளாக ஓஃப் பண்ண சொல்லுவாவும்.
ஆ.
அப்புறம் படுத்துருவாவும்.
ம். உங்களோட பேசிட்டுலாம் இருக்கிறது இல்லையா?
இந்த கேட்பாவும், காய்ச்சி காய்ச்சி சாப்பிடல சமைக்கல என்னம்மா என்ன பண்ண சமை மனையம் நாங்கள் போவோம்.
ம். ம்.
பேர் பேர் சொல்ல மாட்டோம்.
உங்களை மனையண்டா பேசுறது?
என்ன
நீங்கள் அவ என்னண்டு கூப்பிட்றது?
நான் மலர் தாங்க இப்போ மலர்
என்னண்டு? மலர். அவட ஒரு மலரா? நீங்கள் மலரண்டு கூப்பிட்றது. அவ என்ன உங்களை என்னண்டு கேட்குறது?
தவறாக சண்டை போடுவோம்.
தவராசா? மனையன்றது?
அது அந்த இறக்கத்தில் மனை
ஆ, மனையன்றது.
ஆ ஓகே. இப்போ உங்கள்ட்ட ஆட்களை யாரும் சொந்த பந்தங்களை யாரும் வந்து பார்க்கறது இல்லையாங்க?
இந்த ஆக்கள் பெற மாட்டாங்க. இப்போ வியாபாரம் இல்லை எங்கள் ஆக்கள் எல்லா வீக்கும் அங்கே தான் நித்தரைக்கு விட்டு வந்து பார்க்குற மாதிரி இல்லை இங்கே.
ம். நீங்கள் இப்போ உங்களோட ஒய்ஃபுக்கு வீல் சேர் உதவி கேட்குறீங்க.
ஓ
இதுக்கு முதல் வேறு யார்கிட்டாச்சும் போய் கேட்டிங்களா அந்த உதவி?
இல்லை
கேட்கலையா? அப்போ எப்படி எங்கள்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு?
கேட்டாலும் தர எட்டு இடத்த போய் த இல்லைன்றாங்க, தரமாட்டோம், சைன் எடுத்துவாங்க, கடிதம் எடுத்துவாங்க நான் சொல்லுவேன்.
ம்.
நான் என்னோட எங்கே போகிற கடிதம் எடுக்கணும்?
எதுக்காக இந்த ஒரு வீல் சேர் உங்களுக்கு தேவைப்படுது?
இது வந்து இதுதான் இதுதான் பிரச்சனை. அவ கொஞ்சம் உருட்டி பிராந்தொழியை விட்டு இப்படி பல கையை போட்டு கொஞ்சம் முட்டத்து வெளியே அப்படி செஞ்சால் கொஞ்சம் இதான் கால் கொஞ்சம் பேலன்ஸில் வரும்.
ம். வழியில். ம். அது சரி. என்ன சொன்னால் உண்மையில் எப்பயுமே ஒரே அறைக்குள் அடைஞ்சு கிடக்கிற வாழ்க்கைன்றது மோசமான ஒரு வாழ்க்கை.
அதுக்காகத்தான் முக்கியம். இந்த இரவும் அரைக்குவானே கிடக்குற காய்ச்சி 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 இருட்டு லைட் போட்டு கொடுத்து அது காய்ச்சி வாங்கி போகும்.
ம்.
பேன் போடுற இலையில பேன் போடுறேன்.
ம். இப்போ தனியாக அவட பாட்டிலெல்லாம் இருந்து பேசிகிட்டு இருப்பாவா?
ஓ விடிய நான் நித்திரியே கொள்ள மாட்டேன்.
ம்.
பேசி பேசி எரிப்பா காய்ச்சி காய்ச்சி எரிப்போம்.
ம்.
எப்போ விடியலை விடியலைன்றது நான்
ம். இப்போ அவக்கு ஒரு நுழம்போ பூச்சி எல்லாம் குத்துனா என்ன செய்வா?
பேன் பேன் போடுற பூச்சி ஒன்று வரைக்கும் நான் தான் குத்த குத்தளவுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை அப்படி.
ம். ம்.
ம் காலியோ பூரானோ ஒரு பாம்போ ஒன்றும் இல்லை அப்படி.
ஒன்றுமே இல்லை.
அந்த மாதிரி தான் பார்க்குறேன் நான் இறக்கம் வச்சு.
நீங்கள் திருமணம் பண்ணதுக்கு பிறகு இது வரைக்கும் செய்த தொழில்கள்னு சொன்னால் என்னென்ன தொழில் செய்திருக்கீங்க?
இதுதான் தொழில்.
என்னது?
இந்த தொழில் தான் நான் ஊருக்கு போகிற வார சின்ன சின்ன தொழில் தான்.
ம்.
மிஷன் வேலைக்கு போகிறேன், இல்லாட்டி அது இல்லை வார
ஆ. எவ்வளோ ஒன்று கிடைக்கும் நீங்கள் தொழிலுக்கு போனால்?
ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி கிடைக்கும்.
அப்படி கிடைக்கும்.
அவ்வளோ
மாதம் ஒன்றுக்கு உங்களுக்கும் அவருக்கும் சேர்த்து எவ்வளோ செலவு போகும்?
சில ஒரு மாதம் ஒரு அதுக்கு அந்த ஜாமான் அந்த ஜாமான் மூவாயிரம் ரூபா கூட தான் போகும்.
ம்.
மாப்பட்டி வேண்டும், அது கொண்டு நீ குளிக்க வேண்டும் தானே எல்லாம் விலை தானே.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு காட்டு பண்ணுறேன் இருநூறுவா வரும்.
ம். சரி, அப்போ இன்றைக்கு என்ன சமையல்?
இந்த சோறாக்கணும், பருப்பு கிடக்கு, பருப்பு இருக்கு, அதுதான் சமைக்க வேண்டியது.
ம். அவள் என்ன சாப்பிடுவா, என்னெல்லாம் சாப்பிட மாட்டா?
அவன் மச்சங்க சாப்பிட மாட்டா, சில நேரம் திங்கக்கிழமை சாப்பிட மாட்டா, வெளியே சாப்பிடல, மற்ற மரக்கறி வாங்கி வரணும்.
ம்.
அவ கண்டு சட்டி வச்சு ஒன்று போறியா சாப்பிடுவோம்.
ம். நீங்கள் எப்போ சமைக்க பழகுனது?
நான் இதெல்லாம் பார்த்துக்கேன் பலர். நான் சமைப்பேன் தான், மீன் வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், முழுவதும் செய்வேன்.
ம். அதான் அதான் எத்தனை வயசுலேருந்து இப்போ ஆரம்பத்துலேருந்து சமைப்பீங்களா இல்லை
எனக்கு வயசு என்று ஆரம்பத்தில் சமைச்சேன் நான்.
டவ திருமணம் பண்ணுறதுக்கு முதல்ல இல்லை பண்ணதுக்கு பிறகு?
அதுக்கு முதல்ல பழகிட்டேன் சாப்பாடு சமைக்கலாம், எல்லாம் செய்வேன் நான்.
ஆஹா.
கோழி வந்து கேரளம் வழியாக துப்புரா செஞ்சு துப்புரா துப்புரா கொடுப்பேன்.
எல்லாம் சரி. ஆ.
அவளுக்கு என் கோப்பை நாக்குவா சுசியில் கோழி கறி ஆக்கினேன்.
சரி. பார்த்தீங்களா? அது சரி. உண்மையில பிரச்சனை உண்மையில உங்களோட குடும்பத்தை பார்க்கும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கு.
அப்படி
ஆனால் ம் ஆனால் அவ பா பார்க்கும்போது வயசு காட்டும் கூட வயசு மாதிரி இருக்குது.
சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு வயசுக்கு எனக்கு ஒரு வயசுக்கு
ம். ஆனால் டவுட்டில் வந்து நாங்கள் ஐடி கார்டை வந்து வேண்டி பார்த்தோம். அவள் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு, நீங்கள் அறுபத்தோராம் ஆண்டு. ம்.
அண்ணாதே சத்தம் சத்தம் தான் கேட்கும்.
ம்.
இதான் கேட்டோம். இப்போ நான் படுற கஷ்டம் மக்களுக்கும் தெரியாது, கடவுளுக்கும் தெரியாது. அப்போது ஒரு நேரம் நான் நல்ல இடத்துல நல்ல இடத்துல தான் போய் சேருவேன் நான். அவ்வளோ இது பா
இப்போ வேறு இடங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போய் காட்டலையா அவங்கள?
என்ன செய்வோம்? இல்லை, வேறு இல்லை. அந்த பல்முனையும் மடுவத்தை போகல, பிரைவேட் தான்.
ம். இப்போ அவங்க என்ன சுகமாக்கலான்ட்டாங்களா?
அவங்க சுகம் அது சரி வர என்ன சொல்கிறாங்க, இருக்கட்டு பண்ணுறாங்க. இப்படியும் பண்ணாங்க கஷ்டமாகுது. சரி, இதானி பக்கிறதுக்காக அவ எப்படி செய்யலை. இலவு தான், இலவு தான்.
ஓகே, என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து பெரிய உதவிகள்னு சொல்லி எதுவும் கேட்க இல்லை.
இல்லை. ஓ ஓ சின்ன சின்ன உதவி.
உண்மையில வந்து அவருக்கு ஒரு வீல் சேர் இதுக்கும் சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லி தான் கேட்டிருந்தீங்க.
ஓ ஓமாம், கேட்டிருக்கேன். ஓ ஆ
சரி, இப்போதைக்கு வந்து நாங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு வீல் சேர் வந்துட்டு முப்பதாயிரத்தி ஏதோ சொச்சம் தான் போகுது, அந்த கொமட் இருக்கிற வீல் சேரே.
ஓ போகுதோ. ஓ ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் அதை ஒன்று அவங்களுக்கு வேண்டி கொடுக்கலாம். அப்போ நாங்கள் இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த ஒரு விளக்கம் வந்து தெரியும். சொன்னால் நாங்கள் வரும்போது வரும்போதே வந்து பார்த்து ஏதாச்சும் செய்திருப்போம் அதுக்கானது.
சரி. ஓ ஆ
இப்போ இப்போதைக்கு நாங்கள் அந்த ஒரு பணத்தொகையாக வந்து உங்கள்கிட்ட தாரோம். நீங்கள் பக்கத்தில் எங்கேயாச்சும் ஃபார்மசியில் அதை வந்து வேண்டிக் கொள்ளலாம்.
ஆ ஆ
இப்போ அந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணி தரோம். சரிங்களா? சரிங்க. இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்கள் எவ்வளோன்னு சொல்லி.
இப்படி என்ன கூடாது.
ஆ ஓடாதா?
ஓ
சரி, எண்ணி காட்டுறேன்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நான் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருபது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து முப்பது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து நாற்பது. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. எவ்வளோ அப்போ?
ஐம்பது.
ஐம்பது. ஓகே, சரி. இந்த அம்மா நேரத்தை வந்து வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் எங்கேயாச்சும் பாம்பஸ் இருக்கும்னு சொன்னால் அங்கே போங்க. அங்கே வந்துட்டு ரெண்டு வீல் சேர் இருக்கும். ஒன்று நார்மல், இன்னொன்று வந்து கொமட் இருக்கிறது.
ஓ குமாட்டிருக்கு.
கொமட் இருக்கிற வீல் சேரே வந்து கேளுங்கன்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க தானே கஷ்டம்னு சொல்லி, அப்போ அதிலே வந்துட்டு அப்படின்னு சொன்னால் டாய்லெட் இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம்.
ஓ ஓ ஓ அதே கக்காவும் போய் ஆ
ம் பார்க்கலாம். அப்போ கீழே வந்துட்டு அதை வந்து க்ளீன் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அதை கேளுங்க.
சரி
என்ன சொன்னால் நாங்கள் முன்னாடி நான் சொன்ன மாதிரி நாங்கள் வரும்போது முன்னாடி எல்லா விளக்கமும் தெரிஞ்சிருக்கு, நாங்கள் வேண்டிட்டு வந்திருப்போம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் வந்து தெரிய வந்தது.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி.
ஓகே, இப்போது இந்த ஒரு பண உதவி வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருந்தது நாங்கள்.
ஆ
ஆனால் தந்தவங்க வந்து யாருங்கிறத நான் சொல்கிறேன். சுவிஸில் இருக்கிற நலானி அம்மா வந்துட்டு அவங்களோட மகள் ஆரணியோட பிறந்தநாளுக்காக வேண்டி அனுப்பியிருந்தாங்க.
ஆ
ஒரு லட்சம் ரூபாய் அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தங்களுக்கான உதவி செய்து முடிஞ்சு மிகுதம் இருந்து ஐம்பதாயிரம் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிருக்கு.
முடிஞ்சு. ஓ ஆ
ஸோ வந்து அவங்களுக்கு உங்கள்கிட்ட சார்பில் ஏதாச்சும் சொல்லலாம் நீங்கள்.
இந்த அம்பா அந்த அம்மாவுக்கும் நன்றி. அந்த உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றி. இந்த நல்ல வார்த்தைகள் நன்றி நன்றி. ம் ஏ
ஓகே, என்னென்னு சொன்னால் உங்கள்கிட்ட வாழ்க்கையெல்லாம் வந்து ஒருத்தங்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும்.
ஆ சரி.
அதாவது மனைவிக்கு என்ன ஆனாலும் கணவருக்கு என்ன ஆனாலும் மனைவியும் கணவனும் வந்து விட்டு பிரியாததான் உண்மையான ஒரு திருமண பந்தம் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களை ஒரு உதாரணம்.
ஆ ம்
ஓகே, உண்மையில வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் அம்மா கூட இப்படி இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே ஓகே. சந்தோஷம். ஓ ஆ மக்கள் ஆ
இருங்க உங்கள்ட்ட வாழ்க்கை முழுவதும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அந்த பாதியில வந்துட்டு விட்டுட்டு போகிறவங்களுக்குலாம் வந்து சொல்லிக்கொள்கிறோம், இவங்களோட வாழ்க்கை ஒரு உதாரணம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. அண்ட் வந்து இந்த ஒரு உதவி பண்ணியிருந்த சுவிஸில் இருக்கிற நலாயணி அம்மாவுக்கு வந்து எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
அதே மாதிரி அந்த பிறந்தநாளை கொண்டான அந்த பிள்ளைக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ ஓ நன்றி.
அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.